செய்தி குறிப்பு. இது விளம்பர செய்தி இல்லை, பார்த்ததை பகிர்கிறோம். நல்லதை நாடறிய சொல்வதே இந்த செய்தியின் நோக்கம். வாங்க செய்திக்கு போகலாம். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்துல பிரசித்தி பெற்ற திவ்யபிரியா மருத்துவமனை கடந்த 25 ஆண்டுக்கும் மேலாக செயல்பட்டு வருது. இதுல பிரபல பொது அறுவை சிகிச்சை நிபுணர் இருக்கிறார். சென்னை, வேலூர் போன்ற பெரிய நகரங்கள்ல உள்ள பிரபல மருத்துவமனைகளில் செய்யப்படும் பெரிய அறுவை சிகிச்சைகளை இந்த சிறிய நகரத்துல செய்து வரார். சிகிச்சைக்காக கிராமங்கள்ல இருந்து நகரத்தை நோக்கி மக்கள் போயிட்டு இருக்க இந்த நிலைமையில பல்வேறு நகரத்துல இருக்கிற மக்களையும் கண்ணமங்கலத்தை நோக்கி வர செய்த பெருமை இவரையே சாரும். இந்த நிலையில பிப்ரவரி 15, 2025 அன்று அவருடைய மருத்துவமனையில பெண்மணி ஒருவர் வயிற்றுல இருந்து 8 கிலோ கட்டி அகற்றி டாக்டர் சவுந்திரபாண்டியன் சாதனை படைத்துள்ளார். அந்த சாதனையை பத்தி அந்த பெண்மணியின் குடும்பத்தினர் உருக்கத்துடனும் நன்றியுடனும் சொல்றத நீங்களே கேளுங்க.
பார்த்தேன் சார். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அடுக்கமுறையில் எல்லாம் டெஸ்ட் எடுத்தாங்க சார்.
அடுக்கும்பாறை.
எடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. சரி சார்கிட்ட காமிக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க சார். பயப்படாத நான் பார்த்துக்கிறேன்னாங்க. அவ்வளோதான் சார்.
அதான் 3 மாசமா அது கரையிறதுக்காக அடுக்கும்பாறையில் நம்ம கொடுத்த மாத்திரை 3 மாசமா நாங்கள் அடுக்கும்பாறைகள் பார்த்துட்டு இருந்தோம். அவங்க டேப்லெட் மூலியமாக கரைக்கலான்னு பார்த்தா அது எந்த வேலைக்கும் ஆகலை. அதுக்கப்புறம் சவுந்தரபாண்டி ஐயா கிட்ட வந்தோம். நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொன்னார். அது வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லபடி முடிஞ்சிடுது. என் பேருடைய சான் பாஷா, என்னுடைய துணைவியார் பேர் ஹீரா. நான் வந்து கண்ணமங்கலம் ஜாக்கிர் ஹுசேன் தெருவில் இருக்கேன். இப்போ ஆப்ரேஷன் வந்து நல்ல வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. ரொம்ப டாக்டர் ஐயாவுக்கு நன்றி சொல்லணும். எது எடுத்தாலும் இங்கே நம்ம எனக்கு கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆகுது. 30 வருஷமா இந்த ஐயா தான் எது ஒன்றாலும் நான் இவரை தான் வந்து பார்ப்போம். இதுக்கு எடுத்தாலும் இந்த மருத்துவமனை இங்கே இருக்கிறதுக்கு முன்னே அங்கே இருந்தது, அங்கேருந்து இங்கே வந்து இவர்கிட்ட தான் பார்த்து போகிறோம். எங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கும் ஒரு மாதிரி அடுக்கும்பாறையில் உடம்பு சரியில்லாமல் மாதக்கணக்கில் பார்த்தேன். கடைசியாக இங்கே வந்து தான் எனக்கு உடம்பு நல்லாச்சு.
கண்ணமங்கலம் ஜாகிர் ஹுசேன் தெருவை சேர்ந்த ஷான் பாஷா என்பவர் அவரது மனைவி ஹீரா என்பவரை சிகிச்சைக்காக அழைத்து வந்தார். ஹீரா என்பவர் 3 மாதமாக வயிற்று வலியில் அவதிப்பட்டிருந்தார். அவருக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் வயிற்றில் ஒரு பெரிய கட்டி இருக்கிறது தெரிய வந்தது. அதனுடைய அளவு மிக பெரியதாக இருந்தது. சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்ததில் கட்டி பெருசாக இருந்தது. அது கர்ப்பப்பைக்கு அருகில் ஓவரியில் கட்டி உருவானது ஊர்ஜிதம் செய்யப்பட்டு அது மருந்தினால் சரியாக வாய்ப்பில்லாததினால் அறுவை சிகிச்சை தான் முடியும் என்று ஒரு கன்ஃபார்ம் ஆயிட்டு இன்று அறுவை சிகிச்சை என்னுடைய ஆஸ்பத்திரி திவ்யபிரியா மருத்துவமனை கண்ணமங்கலம் இந்த அறுவை சிகிச்சை வந்து டாக்டர் பாலமுருகன் மயக்க மருந்து நிபுணர் மயக்கம் கொடுக்க, டாக்டர் சவுந்தரபாண்டியன் ஆகிய நான் மற்றும் எனது டீம் நர்ஸுகள் வனிதா, சத்யா, பிரியா, வளர்மதி மற்றும் பலர், இதில் சுகந்தி மற்றும் பலர் ஒரு டீமாக இயங்கி இந்த அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடித்தோம். அந்த கட்டியினுடைய சைஸ் வந்து ஒரு 7 கிலோ அளவு இருந்தது. அதில் 6 லிட்டர் தண்ணீராகவும் 1 லிட்டர் சாலிடாகவும் இருந்தது. அந்த தண்ணீர் வந்து சக்ஷன் மெஷினால் உறிஞ்சப்பட்டு அந்த கட்டி வந்து வேரோடு எடுக்கப்பட்டது. இப்போ பேஷண்ட் வந்து நல்லா இருக்காங்க. இப்போ தான் ஆப்ரேஷன் முடிஞ்சு 2 மணி நேரம் தான் இருக்கு. இனிமேல் போஸ்ட் ஆப்ரேட்டிவாக அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்து அவங்கள ஒரு வாரம் கழித்து நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். இப்போ பேஷண்ட் நல்லா இருக்காங்க. இந்த ஓவேரி கட்டிங்கிறது ஒரு சின்ன ஒரு கோலிக்குண்டு சைஸ்ல இருந்து பெரிய சைஸாக வளர வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த கேஸை பொறுத்தளவில் ஒரு 7 கிலோங்கிறது ஒரு பெரிய ஒரு கட்டி, வயிற்றில் ஒரு பெரிய பாரமாக இருந்தது. அது எடுத்த பிறகு அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக ரிலாக்ஸாக இருக்காங்க பேஷண்ட்டு. இது ஒரு வித்தியாசமான ஒரு பெரிய கட்டினால தான் இந்த நாங்கள் ஒரு பேப்பரில் மீடியாவுக்கு நாங்கள் ஒரு மெசேஜ் கொடுத்தோம். இந்த மாதிரி ஓவேரி கட்டி வந்து பெண்களுக்கு நிறைய சகஜமாக வருது. இப்போ ஒரு 40 வயசுக்கு மேலே ஒரு மருத்துவமனைக்கு போய் ஒரு பரிசோதனை செய்து கொள்வது முன்கூட்டியே நல்லது. வருஷம் ஒரு முறை வயிற்றை பரிசோதனை பண்ணிக்கலாம். டாக்டர்கிட்ட போய் பிரச்சனை இருந்தால் ஒரு ஸ்கேன் எடுத்து செக் பண்ணிக்கலாம். அது ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம வந்து ஈஸியாக பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஆரம்ப நிலையிலே இருந்துச்சுன்னா ஒரு ரொம்ப இலகுவாக இருக்க முடியும். இது ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறதுனால நம்ம மருத்துவ அணிக்கும் பேஷண்ட்டுக்கும் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். ஸோ ஆரம்ப நிலையிலேயே கண்டறிஞ்சிட்டு அதை சீக்கிரமே களைஞ்சிடுறது நல்லது.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.